என் வாழ்வில் இயேசுவே எந்நாளும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும்.
ஆண்டவரே, எங்கள் வேதனைகளிலும் துன்பங்களிலும் இன்னல்களிலும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகின்ற உமது மேலான கிருபைக்காகவும் நீர் செய்கிற அதிசய செயல்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே எரேமியா இவ்வாறு கூறுகின்றார்: சுற்றிலும் ஒரே திகில் என்றும் பலர் பேசிக்கொள்கின்றார்கள். பழி சுமத்துங்கள், வாருங்கள், அவன் மேல் பழி சுமத்துவோம் என்கிறார்கள். என் வீழ்ச்சிக்காக காத்திருக்கிறார்கள். ஒருவேளை அவன் மயங்கிவிடுவான், நாம் அவன் மேல் வெற்றி கொண்டு அவனை பழி தீர்த்து கொள்ளலாம் என்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரைப் போல என்னோடு இருக்கின்றார் என்று எரேமியா கூறுகின்றார். இந்த வார்த்தைகள் மூலம் அவர் ஆண்டவரில் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தார் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. நாமும் கஷ்டங்களிலே துன்பங்களிலே ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து வாழ்வோம். அவர் நம்மை விடுதலை ஆக்குவார். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்துவின் மீது கல் எறிய மக்கள் கற்களை எடுத்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து கேட்கின்றார், இதோ என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்துணர்வீர்கள் என்று கூறுகிறார். இயேசுவின் மீது பொறாமையோடு வாழ்ந்த அந்த மக்கள் இயேசுவை கல்லெறிகிறார்கள். ஆனால் இயேசு எப்போதுமே நல்லதை செய்தார். நாமும் பல வகையான துன்பங்கள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கையை பயன்படுத்தி நல்லதை சிந்தித்து நல்லதை செய்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் உள்ளத்தின் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்தருளும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென். புனித நிக்கலாஸ் ஓவன் இங்கிலாந்தில் மறைசாட்சியர்களாக மரித்த நாற்பது நாற்பது நபர்களில் ஒருவர்.